சேலத்தில் சோதனை நடத்த வருவதற்கு முன்பு தகவல் தெரிவிப்பதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற மோட்டார் வாகன ஆய்வாளர் சதாசிவம் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியில் உள்ள மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளராக சதாசிவம் என்பவர் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் பணியாற்றும் ஆய்வாளர் ரவிக்குமாரை தொடர்பு கொண்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் சதாசிவம் போக்குவரத்து அலுவலகத்திற்கு சோதனை செய்ய வருவதற்கு முன்னதாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் சோதனை நடத்தாமல் இருப்பதற்காகவும் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்ச பணம் தருவதாகவும் முதற்கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் தருவதாகவும் தெரிவித்துள்ளார். இது குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளரிடம் ரவிக்குமார் புகார் அளித்துள்ளார். பின்னர் கருப்பூர் அருகே உள்ள சுங்கச்சாவடி பகுதிக்கு சதாசிவத்தை வரவழைத்த ரவிக்குமார் லஞ்ச பணம் ஒரு லட்சம் ரூபாயை கொடுக்க முயன்ற போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் மோட்டார் வாகன ஆய்வாளர் சதாசிவத்தை சுற்றி வளைத்து கையும் களவுமாக பிடித்து கைது செய்து அவரிடமிருந்த ஒரு லட்சம் ரூபாயை பணத்தை பறிமுதல் செய்தனர். லஞ்ச ஒழிப்புத்துறைக்கே லஞ்சம் வழங்கிய மோட்டார் வாகன ஆய்வாளர் சதாசிவம் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.